போகுது. பெரிய பாலத்தடி வரையும் போகுது. இதால் வீடுகளில் இருக்கிற வெள்ளங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே கானுக்குள்ளே போகுமெண்டா ஜனங்களுக்கு கொஞ்சம் நன்மையாக இருக்கும். மற்றது இந்த ரோட்டால் போகிற வெள்ளங்களும் இனி கானுக்குள்ளால் போகிறதால போக்குவரத்து கொஞ்சம் எல்லோருக்கும் பிரியோசனமாக இருக்கும். திலான வீதி, இந்த வீதி இனி கொஞ்சம் இனி வெள்ளம் வராமல் இனி கொஞ்சம் ஒரு டெவலப்பாக இருக்குமென்று நாங்கள் நம்புகிறோம். வெள்ளம் வராமல் இனி டெவலப்பாக இருக்குமென்று நம்புகிறோம். சபையாக்களுக்கு நாங்கள் எங்களோட மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிக்கிறோம். தவிசாளர் மற்றது பிரதேச சபை உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களோட திலான வீதி மக்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். இது அப்படியே போய் கடற்கரை வீதியால் அப்படியே போய் பெரிய பாலத்தடி இதுக்குள்ளே போகக்குள்ளால வெள்ளம் போகுமெண்டா சனத்துக்கு இன்னும் பிரியோசனமாக இருக்கும் இந்த கான் கட்டினதால்.
ரோட்டுக்கு மேலே ஆரஞ்சு பேருந்து நிற்கும். கான் வந்து ரோட்டுக்கு மேலே ஆரஞ்சு பேருந்து நிற்கும்.
தண்ணி அப்படி
தண்ணி நம்ம ஓட்டி ஓட்டி.
எடுக்கணும். பிள்ளையார் ரோட்டு ஊடாக இது சின்ன பாலத்தடி ஊடாக தண்ணி போய் தோணாவால் தண்ணி ஊடறது போகும். மற்றும் இது 2 மில்லியன் நாலு வேலைகள் 2 மில்லியனுக்கும் எல்லா ஊர்களிலேயும் உங்களுடைய சபை நிதியை வச்சு ஒவ்வொரு வேலைகளை தொடங்கி வாரோம். நாளைய தினம் களுதாவளை, செட்டிப்பாளையம், மாங்காடு, குருக்கள்மடம், தேத்தாத்தீவு, பெரிய கல்லாறு, கோட்டைக்கல்லாறு, ஓந்தாச்சி மடம், மகிழூர், குருவம்பள்ளி, எரிவில், துறைநீலாவணை எல்லா ஊர்களையும் வேலைகளை தொடங்கி நாளையிலிருந்து இது முதற்கட்டமாக களுவாஞ்சியில் தொடங்கினாங்க. பட்டிருப்பு கிராமத்துக்கும் வடிகால் அமைப்பு தான் முதல் முதலாக தொடர்ச்சியாக செஞ்சு வரோம். எங்களோட சபை நிதி எங்களோட இது எந்த வித மாகாண சபையோ மத்திய அரசோ இல்லை. இது எங்களோட மக்கள் வரி பணம் மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக உங்களுடைய பற்று மண்மனித நெறியை பற்றி இருக்கிற அனைத்து கிராமங்களுக்கும் வேலைகள் ஆரம்பிக்கப்படுகிறது.
அடுத்தது பட்டிருப்பு ட்ரைனேஜ், குருமன்பள்ளியிலையும் வடிகான், ஓந்தாச்சி மடம் வடிகானோடு கூடிய வீதி மற்றும் ஓந்தாச்சி மட பொதுச்சந்தை, பெரியலாறு பொதுச்சந்தை, துறைநீலாவணையில் ஒரு திருமண மண்டபம் ஒன்று அமைச்சு கொண்டிருக்கிறோம், கலாச்சார கோள். அடுத்து அவருக்குரிய வீதி ஒன்று. அடுத்தாக செட்டிபாளையத்திலே வீதி ஒன்று, அடுத்து தேத்தாத்தீவிலையும் வீதி, மாங்காட்டில் வீதி, கொங்குட் வீதிகள் அனைத்தும் கொங்குட் வீதிகள் 2 மில்லியனுக்காக தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வரோம். குருமன்பள்ளி எரிவில் 2 வீதிகள் கொங்குட் வீதிகள், மகளூரில் வீதி, குறுக்கமடத்துலேயும் கொங்குட் வீதிகள், வடிகான் உண்டு அமைக்கும். வடிகான் களுதாவில் நாலாங்குறிச்சி, களுதாவில் என்ன வீதி, ஜிஎஸ் வீதியில் வடிகானோடு கூடிய வீதி, கொங்குட் வீதி. முதலாம் கட்டமாக வடிகான் தான் தொடங்கும்.
யானை ஓடல. நீங்க கல்லி வைக்கிறீங்களே.
ம்.
இதோட.